ஆட்டுக்கால் பாயாவை எங்க ஆயா சமைச்சாதான் நல்லா இருக்கும்னு ஒரு காலத்துல நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரியும் யார் சமைச்சாலும் பாயா நல்லா வரும்னு. இன்னைக்கு என்ன பண்ணிட்டேன்னா, நைட்டு டின்னருக்கு சாதம் வச்சு புடலங்காய் கிரேவி வைக்கலாம்னு பிளான் பண்ணி அரிசி ஊற வச்சுட்டு வெளியே கிளம்பிட்டேன். அங்க போனதுக்கு அப்புறம் தான் தோணுச்சு வீட்டுல ஆட்டுக்கால் இருக்குதுன்னு. அப்புறம் வீட்டுக்கு வந்து காய் அரிசி எல்லாம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். இம்புட்டு விலை கொடுத்து ஃப்ரிட்ஜ் வாங்கி எல்லார் வீட்டில் இருக்கிறது எதுக்கு நினைச்சீங்க? இந்த மாதிரி ஏதாவது ஒரு நாள் இப்படி ஆகும்போது யூஸ் ஆகிறதுக்கு தான். அப்புறம் ஆட்டுக்காலை நல்லா க்ளீன் பண்ணி பாயாக்கு ரெடி பண்ணிட்டேன். நான் நிறைய விதமா பாயா குழம்பு பண்ணிருக்கேன். எப்படி பண்ணாலும் எங்களுக்கு பிடிச்சிரும். ஏன்னா நாங்க ஒரு முழு ஆடை கொடுத்தாலும் எதையும் ஒதுக்காம சாப்பிடுற ஆளுங்க. ஐ மீன் அதோட பாடி பார்ட்ஸ் சொல்றேன். அப்புறம் இன்னைக்கு பாயா எப்படி பண்ணனா, நல்லா தேங்காய், முந்திரி, சோம்பு, சீரகம், மிளகெல்லாம் போட்டு ட்ரையா வறுத்து அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் பாயாக்கு ஆப்பம், இடியாப்பம், அதை விட்டா இட்லிக்கு செம்மையா இருக்கும். நல்ல வேளை மாவு இருந்துச்சு, நல்லா சாஃப்டான இட்லி ஊத்திட்டேன். ஊற வச்சு அரிசி ஃப்ரிட்ஜில் வச்சு இட்லி ஊத்திருக்கேன்னா பாத்துக்கோங்க நாங்க எப்பேற்பட்ட ஆளுங்க. ஏன்னா எதுல வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அந்த பாயா விஷயத்துல நெவர். அப்புறம் எதிர்பார்த்த மாதிரியே பாயா செம்ம டேஸ்டா வந்துச்சு. இன்னைக்கு ஒரு பொடி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்த நாள் வேற வழியே இல்லை, இந்த புடலங்காய் குழம்பு தான். இருந்தாலும் நாளைய தினமா நாளைக்கு பாத்துக்கலாம்னு இன்னைக்கு நமக்கு பாயான்னு சொல்லிட்டு புடலங்காக்கு பாய் பாய் சொல்லிட்டு பாயாவை உள்ள இறக்கியாச்சு. உங்களுக்கு பாயாவை எது கூட வச்சு சாப்பிட பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.